நண்பர்களே, சிறுநீரகங்களில் நச்சுகள் சேர்ந்திருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதோ அறிகுறிகளும் சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துற வழிகளும். நச்சு சேர்ந்ததோட அறிகுறிகள் என்ன? தொடர்ந்து களைப்பு, கணுக்கால் அல்லது முகத்தில் வீக்கம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சிறுநீரில் நிறம் மாற்றம், அரிப்பு அல்லது உயர் இரத்த அழுத்தம் இருந்தா உங்க சிறுநீரகங்கள் உதவி கேக்குது. இவை நச்சு சேர்க்கை, நீரிழப்பு அல்லது பதப்படுத்தப்பட்ட உணவுகளால வரலாம். சிறுநீரகத்தை சுத்தப்படுத்த 3 வழிகள். நீரேற்றம். தினமும் 2லிருந்து 3 லிட்டர் தண்ணீர் குடிங்க. இது நச்சுகளை வெளியேற்றி சிறுநீரகத்தை சுத்தமாக வைக்குது. கொத்தமல்லி சாறு. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலைகளை அரைச்சு தண்ணீரில் கலந்து குடிங்க. இது நச்சு வெளியேற்றத்தை தூண்டுது. வெள்ளரிக்காய். தினமும் ஒரு கப் வெள்ளரி சாப்பிடுங்க. இதுல உள்ள நீர் சத்து சிறுநீரகத்தை பாதுகாக்குது. கூடுதல் டிப்ஸ். உப்பு, சர்க்கரை, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை குறைங்க. பப்பாளி, பீட்ரூட் மாதிரியான உணவுகள் சாப்பிடுங்க. 30 நிமிஷ உடற்பயிற்சி செய்யுங்க. இது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. எச்சரிக்கை. இந்த அறிகுறிகள் 3 நாட்களுக்கு மேலிருந்தா உடனே மருத்துவரை பாருங்க. கர்ப்பிணிகள் அல்லது மருந்தெடுக்கிறவங்க மருத்துவரை கலந்தாலோசிங்க. இந்த வழிகளை ட்ரை பண்ணி சிறுநீரகத்தை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி.